வணக்கம் நண்பர்களே, நம்முடைய பணப்பையில் இருக்கும் ஒவ்வொரு ரூபாய் நோட்டிலும் இந்திய ரிசர்வ் வங்கியின் உத்தரவாதத்துடன் என்று எழுதியிருப்பதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த ஆர்பிஐ என்பது என்ன? எப்படி நம் நாட்டின் முழு பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றி இன்றைய வீடியோவில் மிக சுவாரஸ்யமான, அதிர வைக்கும் தகவல்களை பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீர்கள். ஆர்பிஐ பிறப்பு பற்றிய ஒரு வரலாற்று பயணம். 1935ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி மும்பையில் இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஆர்பிஐ ஆரம்பத்தில் ஒரு தனியார் வங்கியாக இருந்தது. ஆமாம் நண்பர்களே, 1935 முதல் 1949 வரை ஆர்பிஐ ஒரு தனியார் நிறுவனமாக செயல்பட்டது. 1949இல் தான் இது முழுவதுமாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றப்பட்டது. ஆர்பிஐயை உருவாக்க வேண்டும் என்ற யோசனை ஹில்டன் யங் கமிஷன் என்ற குழுவிடம் இருந்து வந்தது. ஏனெனில் அப்போது இந்தியாவில் வங்கிகள் அதிகம் இல்லை, நிதி ஒழுங்குமுறை மிகவும் பலவீனமாக இருந்தது. முதல் ஆளுநராக சர் ஓஸ்போர்ன் ஸ்மித் என்ற பிரிட்டிஷ் அதிகாரி நியமிக்கப்பட்டார். 1935 முதல் 1947 வரை, இந்திய சுதந்திரத்திற்கு முன்பு ஆர்பிஐ பிரிட்டிஷ் இந்தியாவின் மத்திய வங்கியாக செயல்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகும் இதே பாத்திரத்தை தொடர்ந்தது. ஆனால் இப்போது சுதந்திர இந்தியாவின் மத்திய வங்கியாக. ஆர்பிஐ அதிகாரங்கள் பற்றிய அதிர வைக்கும் உண்மைகள். இப்போது மிக முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். ஆர்பிஐ வசம் என்னென்ன அதிகாரங்கள் உள்ளன? இதை கேட்டால் நீங்கள் நிச்சயம் ஆச்சரியப்படுவீர்கள். முதலாவது மற்றும் மிக முக்கியமானது, நம் நாட்டில் பணம் அச்சிடும் ஒரே அதிகாரம் ஆர்பிஐக்கு மட்டுமே உண்டு. ஒரு ரூபாய் நாணயத்தை தவிர மற்ற அனைத்து நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளையும் ஆர்பிஐ தான் வெளியிடுகிறது. ஒரு ரூபாய் நாணயத்தை நிதி அமைச்சகம் வெளியிடுகிறது. இரண்டாவது, நாட்டில் உள்ள அனைத்து வங்கிகளுக்கும் ஆர்பிஐ தான் பாஸ். எந்த வங்கி எவ்வளவு வட்டி விகிதம் வைக்கலாம், எவ்வளவு கடன் கொடுக்கலாம், எவ்வளவு பணம் ரிசர்வாக வைக்க வேண்டும் என்று எல்லாம் ஆர்பிஐ தான் முடிவு செய்கிறது. மூன்றாவது, மிக சுவாரஸ்யமான அதிகாரம். ஆர்பிஐக்கு எந்த வங்கியின் லைசன்ஸையும் ரத்து செய்யும் அதிகாரம் உண்டு. ஒரு வங்கி தவறாக நடந்தால், மக்களின் பணம் ஆபத்தில் இருந்தால், ஆர்பிஐ அந்த வங்கியையே மூடிவிடலாம். எஸ் பேங்க், பிஎம்சி பேங்க் போன்றவற்றில் ஆர்பிஐ தலையிட்டது இதற்கு உதாரணம். நான்காவது, நம் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு, அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் ஐ நிர்வகிப்பது ஆர்பிஐயின் பொறுப்பு. தற்போது 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பாக கிட்டத்தட்ட 693 பில்லியன் அமெரிக்க டாலராக வைத்திருக்கிறது. இப்போது மிக முக்கியமான கருத்துக்கு வருகிறோம். அது என்னவென்றால் மானிட்டரி பாலிசி.
மானிட்டரி பாலிசி என்பது பொருளாதாரத்தின் ஸ்டியரிங் வீல் போன்றது. இது என்ன என்பதை எளிமையாக புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு 2 மாதத்திற்கும் ஒரு முறை ஆர்பிஐயின் மானிட்டரி பாலிசி கமிட்டி கூட்டம் நடக்கும். இதில் ஆறு பேர் இருப்பார்கள். ஆர்பிஐ கவர்னர், டெப்புட்டி கவர்னர் மற்றும் நான்கு வெளி நிபுணர்கள். இவர்கள் கூடி முடிவு செய்வது என்னவெனில், ரெப்போ ரேட் என்னும் வட்டி விகிதத்தை அதிகரிக்கலாமா குறைக்கலாமா என்பதை பற்றியாகும். ரெப்போ ரேட் என்றால் என்ன? வங்கிகள் ஆர்பிஐயிடம் கடன் வாங்கும் போது கொடுக்கும் வட்டி விகிதம்தான் ரெப்போ ரேட் ஆகும். இந்த விகிதத்தை ஆர்பிஐ குறைத்தால் வங்கிகள் மலிவாக கடன் வாங்கும். நமக்கும் மலிவாக கடன் கிடைக்கும். அதனால் மக்கள் அதிகம் செலவு செய்வார்கள், பொருளாதாரம் வளரும். இதற்கு நேர்மாறாக ரெப்போ ரேட் அதிகரித்தால் கடன் விலை அதிகமாகும், மக்கள் குறைவாக செலவு செய்வார்கள், விலைவாசி குறையும். 2026இன் தற்போதைய ரெப்போ ரேட் 5.25% உள்ளது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த ஆர்பிஐ இந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறது. ஆர்பிஐயின் இலக்கு பணவீக்கத்தை 4% வைத்திருப்பது. இது 2% மேலும் கீழுமாக ஏறி இறங்கலாம். அதிசயிக்க வைக்கும் சுவாரஸ்ய தகவல்கள். இப்போது மிக சுவாரஸ்யமான, ஆச்சரியப்படுத்தும் தகவல்களை பார்ப்போம். தகவல் 1. ஆர்பிஐயின் தலைமை அலுவலகம் முதலில் கல்கத்தாவில் இருந்தது. 1937இல் தான் மும்பைக்கு மாற்றப்பட்டது. தற்போது மும்பையில் உள்ள ஆர்பிஐயின் கட்டிடம் கட்டிடக்கலையின் அற்புதமான உதாரணம். தகவல் 2. ஆர்பிஐ அருங்காட்சியகம் மும்பையில் உள்ளது. இங்கு பழைய நாணயங்கள், பண நோட்டுகள், இந்திய பணத்தின் வரலாறு அனைத்தும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மிகவும் சுவாரஸ்யமான இடம். தகவல் 3. ஆர்பிஐ தான் இந்திய அரசின் பேங்கர். அரசாங்கத்தின் அனைத்து கணக்குகளும் ஆர்பிஐயில் தான் வைக்கப்படுகிறது. அரசு கடன் வாங்கும் போதும் செலுத்தும் போதும் ஆர்பிஐ தான் மத்தியஸ்தராக செயல்படுகிறது. தகவல் 4. கருப்பு பணத்தை கண்டுபிடிக்க ஆர்பிஐ நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது. ஒவ்வொரு ரூபாய் நோட்டிலும் பல பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. Watermark, security thread, micro lettering, fluorescent ink மற்றும் பல. ரூபாய் நோட்டில் 17 பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. தகவல் 5. ஆர்பிஐ தான் உலகின் மிகப்பெரிய தங்கம் வாங்குபவர்களில் ஒன்று. 2023 நிலவரப்படி ஆர்பிஐயிடம் சுமார் 800 டன்னுக்கும் அதிகமான தங்கம் உள்ளது. இதன் மதிப்பு சுமார் 50 பில்லியன் டாலர்கள். தகவல் 6. ஆர்பிஐ பினான்சியல் லிட்ரஸி மிக முக்கியம் என்று கருதுகிறது. நாடு முழுவதும் நிதி கல்வியறிவு மையங்களை நடத்தி மக்களுக்கு சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், பேங்கிங் பற்றி கற்றுக் கொடுக்கிறது. தகவல் 7. கோவிட்-19 காலத்தில் ஆர்பிஐ மிக முக்கிய பாத்திரம் வகித்தது. மொரட்டோரியம் அறிவித்து கடன் செலுத்துவதை ஒத்திவைக்க அனுமதித்தது.
ரெப்போ ரேட்டை வரலாற்றில் இல்லாத அளவு குறைத்தது. இதனால் பொருளாதார சரிவு தடுக்கப்பட்டது. ஆர்பிஐயின் சவால்கள் மற்றும் எதிர்காலம். ஆர்பிஐயின் முன் பல சவால்கள் உள்ளன. 1. Digital currency. 2. Cyber security. 3. பணவீக்க கட்டுப்பாடு. 4. வங்கி நலத்திட்டம். டிஜிட்டல் கரன்சி. ஆர்பிஐ தற்போது டிஜிட்டல் ரூபி அல்லது இ ரூபி என்ற டிஜிட்டல் கரன்சியை பைலட் பேசிஸில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது வரும் காலத்தில் பண பரிவர்த்தனையை முற்றிலும் மாற்றியமைக்கும். பிட்காயின் போன்ற கிரிப்டோ கரன்சிகளுக்கு மாற்றாக இது செயல்படும். சைபர் செக்யூரிட்டி. டிஜிட்டல் பேங்கிங் அதிகரிக்க அதிகரிக்க சைபர் அட்டாக்ஸின் ஆபத்தும் அதிகரிக்கிறது. ஆர்பிஐ வங்கிகளின் சைபர் செக்யூரிட்டியை வலுப்படுத்த தொடர்ந்து பணியாற்றுகிறது. பணவீக்க கட்டுப்பாடு. உணவுப் பொருட்களின் விலை ஏற்ற இறக்கம், உலக பொருளாதார நிலைமைகள் காரணமாக பணவீக்கத்தை கட்டுக்குள் வைப்பது பெரிய சவாலான விஷயமாகும். வங்கி நலத்திட்டம். இன்னும் கிராமப்புறங்களில் வங்கி சேவைகள் முழுமையாக சென்றடையவில்லை. ஃபைனான்சியல் இன்க்ளூஷன் என்ற இலக்கை அடைய ஆர்பிஐ தொடர்ந்து பணியாற்றுகிறது. நண்பர்களே, நாம் தினமும் பயன்படுத்தும் பணத்தின் பின்னால் நம் நாட்டின் பொருளாதாரத்தை காக்கும் ஆர்பிஐ எவ்வளவு முக்கியமானது என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். 1935 முதல் இன்று வரை 90 வருடங்களாக இந்திய பொருளாதாரத்தின் காவலனாக ஆர்பிஐ செயல்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல் நிறைந்த வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு ஆர்பிஐ பற்றி இன்னும் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.